சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாம் சரக்கு அடிக்கிறாங்க.
இளநீப்பா இளநீ.
பாஸ், இது இளநீ.
எல்லாம் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரர் கவனிப்ப பாருங்க.
ஏய் வந்து பெரிய பெரிய பிள்ளைங்களை கவனிக்க வேணாமா?
ஆ என்ன பாவா, என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கவனிப்பு ஓவரா இருக்கு.
ஆ
பெரிய பிள்ளைங்கப்பா,
ஏய், நாங்க பிள்ளைங்க,
ஆ
பெரிய பிள்ளைங்க பூராமே
அவர் எங்க டைவர்
ஏ முறை பொண்ணு
முறை பொண்ணுதே பெரிய பிள்ளைங்க மூணுமே
முறை பொண்ணு. வயசான காலத்துல முறையில பொண்ணு.
என்ன பாவா இளநீ?
கவனிக்கணும்லப்பா.
நான்லாம் டெய்லி இளநீ கேட்குறேன், வாங்கி தர மாட்டேறீங்க.
அப்பத்தான் போற.
ஏ என்ன ரம்யா,
அப்ப அங்க போனா தான் நம்மளை கவனிப்பாங்க.
ஆ
சரக்குல என்ன சைடிஸ் உள்ளே மிக்ஸ் ஆயிருக்கு?
ஆமாம், பாவா அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
சமமா யாருக்கு பதறம் இல்லாம
உங்கள் பாவா அப்படியே உங்களுக்கு சமமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா தண்ணியை மிதக்க மிதக்க ஊற்றி நல்லா கிர்ருன்னு இருக்கா?
என்ன பக்காடி லெமனா பாவா?
பக்காடி இல்லாமனே ஜிப்புன்னு ஏறும். பேரெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
பாபா, நாங்களும் இன்ஸ்டால வீடியோ எல்லாம் பாக்குறோம்ல, நமக்கு என்னக்கா தெரியும் பக்காடி லெமன் சேலஞ்ச்.
ஆமாப்பா, ரைட் வெரி குட். ஆமா, எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்லாமா?
ஏ எனக்கு இன்னும் தெரியாது. நான் யூடியூப் சேனல் வச்சு இத்தனை நாள் ஆச்சு.
என்ன விவரம் பத்தல விவரம் பத்தல தெரியக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணும்ல.
பாவா யூடியூப் சேனல் ஆச்சு இப்படி இத்தனை வருஷம் ஆச்சு.
ஆ
எனக்கு லதா கதை சொன்னேன். அந்த என்ன கூலிப்பு, கூலிப்புனா ஒரு நாள் கூலிப்புனா என்னதுக்கா அப்படின்னு கேட்டேன்.
இங்க இங்கே பாக்குறாங்க, கூலி
கூலிப்புனா என்ன?
கூ
என்னன்னு கேட்குறாங்க.
கூலிப்பா
கூலிப்புனா என்ன?
கூலிப்பா குளிப்பா ஆத்திரம் ஏழாது.
கூலிப்புனா
ஆ சரி சரி.
பாவா ஆஹா
ஆ கூலிப்பு.
கணேசா?
ஆ
கணேஷ் போயலையா?
ஆ
பார்க்கதான் நல்லா டீசெண்டாக இருக்கும்.
ஏ பூரா பூரா வந்து என்ன சொல்கிறது, பார்க்கத்தாங்க டீசெண்டே.
அக்கா லோக்கலுங்க.
ஐயோ ஒருத்திக்கு சிரிப்பு வந்துருச்சு. புற ஏறுறது.
பா ஏ பொறு பொறு. ஐயோ, வாட்ச் பார்க்கதே ஃபாஸ்ட்டாக வாட்ச்
ஆ
அரை கிளாஸ்
கட்டியிருப்போம்.
ஆ
இன்னொன்று அரை கிளாஸுப்பா.
ஆனால் நாங்கள் அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை.
சென்னை குடிங்கப்பா.
ஆமாம், யார் நம்மளாம் கிராமத்துக்காரவங்க. இங்கே பாருங்க பாபா, கவனிப்ப பாபா.
நீங்க குடிங்க பாவா.
ஆ நைட்டு
பாபாய் பாபாய் பூராத்தி கொடுத்து ஊற்றிட்டீங்க பாபா.
நான் முழுசா
எனக்கு கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல.
இந்த இந்த
சாப்பிடுங்க. உங்கள் பாவா
வச்சிருக்கப்பா.
மூணு கட்டிங் இருக்கு.
உங்களை தான் கவனி இல்லை, உங்கள் பாவா என்னமோ ரொம்ப தான் கவனிக்கிறாரு.
இல்லை உனக்கு வச்சிருக்கேன். ஏய் இங்க பிள்ளைகளை கவனிச்சா நாளைக்கு அங்க வீட்டுக்கு போனா நம்மளை கவனிப்பாங்க.
ஆ நாங்கள் ஃபுல்லாக கொடுப்போம்.
ஆ
பாபா கட்டிங் கொடுத்தா நாங்கள் ஃபுல்லாக கொடுப்போம்.
அப்பா எனக்கெல்லாம் புல்லு வாங்கி கொடுத்துருங்கப்பா.
சரி குடிங்க. எங்கள் பாபாவுக்கு சைடிஸ் இல்லையா?
எனக்கு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துருக்காங்க.
கிர் சிரிப்பை பாரு.
நைட் அக்கா
ஒரு
இப்ப இப்பயே சரி பண்ணி வச்சுக்கிட்டே அங்கே போய் அவங்க பூரா இந்த உனக்கு போ போ குளிச்சுட்டு போ குளிச்சுட்டு போ.
யாருக்கு பாபா? இங்க இருங்க, எனக்கு இளநிய ஃப்ரெண்ட்ஸ் வந்தான்னா கண்டுக்கிற மாட்டீங்களா?
வடிவேலு வந்து காமெடி
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாங்கள் போன அப்புறம் உன்னையே தான் பார்க்குறாரு.
ஆ போதுமா, தெரியாம
என்னைக்கோ நாங்கள் கலகலன்னு ஒரு மூஞ்சி.
சரி இன்னைக்கு தான் பிள்ளைகள் கூட பேசிக்கிட்டு டென்ஷன் ஆகுது எப்போ பார்த்தாலும்.
கேக்குறேன். பார்த்த மூஞ்சிவே பார்த்து பார்த்து எங்க மாமாக்கு புளிச்சு போயிடாதா?
ஆ
சூச
ஓ அப்படி சொல்கிறீங்களா? சரி சரி, அப்போ டைவர்ஸ் பண்ணிட வேண்டிய.
ஆமாம். ஐயோ, இந்த புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டாங்க.
இல்லை இல்லைப்பா, ஆல்ரெடி டைல்ஸ் ஆன மாதிரியே தான் உட்காந்துருக்கேன்.
சின்ன பிள்ளையில நம்ம பட்ட கஷ்டத்தெல்லாம்
நினைப்புக்கு டைல்ஸ்
ரம்யா,
கஷ்டத்தை நினைச்சு பாரு,
வர பார்க்கணும்.
அந்த அட்டி கிராமத்துல இருந்து நீ பட்ட கஷ்டத்தை கொஞ்சோண்டு இமேஜினேஷன்ல பிளாஷ் அடிச்சுட்டு போற மாதிரி மட்டும் பார்த்து பாரு.
ரீவைண்ட் பண்ணி பாரு. அந்த ஸ்கூலு, அந்த ஸ்கூலு, அந்த சித்தி, அந்த பாட்டி, அந்த இல்லை அந்த அந்த மாங்காய் விற்கிற பாட்டி பேர் என்னது?
போதுண்டா இந்த வாழ்க்கைன்னு ஓடிடுவேன். அடுப்பாங்கரை.
மாரியம்மா பாட்டி.
மாரியம்மா.
ம்
அந்த மாரியம்மா பாட்டி கிட்ட வேப்பங்கொட்டை பறக்கி கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு
மா மாரியம்மா.
கா மாங்காய் வாங்கி மாங்காய் வாங்கி சாப்பிட்ற
பீஸ் மாங்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு
ஒன்று தெரியுமா, வேப்ப மரத்துல ஏறி அந்த வேப்ப மரத்தெல்லாம் பிடிங்கி பிடிங்கி வாயில வச்சு
கா
சாப்பிட்டுட்டு கொட்டை
சாப்பிட்டு இப்படி நிறைஞ்சிரும் என் வாய். கீழே இறங்கி சாலில் கொட்டி அதை நல்லா அப்படி தொடச்சிட்டு அந்த பாட்டிகிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கேன்.
கொட்டையெல்லாம் கொண்டு போய் அதை போய் அந்த பாட்டிகிட்ட கொடுப்போம். மாங்காய் பீஸு, நெல்லிக்காய்,
மாங்காய் பீஸ் எங்க நெல்லிக்காய் மூணு நாலு ஒரு பேப்பர்ல வச்சு கொடுக்கும்.
உப்பு மிளகா பொடி போட்ட நெல்லிக்காய் வேக வச்ச கொட்டை,
பலாக்காய் பலாக்காய் இருக்குல்ல, பலாக்காய் அந்த கொட்டை, அந்த கொட்டை ஒன்று ரெண்டு கொடுக்கும் அந்த கொட்டைக்கு.
அவங்க ஓசியில் கொடுக்க மாட்டாங்களா, நாங்கள் போய் காத்துட்டு நின்ன காலமெல்லாம் போய் இன்னைக்கு எவனா ஓசியில் கொடுத்தானா வாங்கடா அங்கிட்டு அப்படின்னு சொல்கிற காலம் வந்துருச்சு.
அவ்வளோ அதை
அதெல்லாம்
இந்த இவ மட்டும் பாதியில் கலண்டு ஊருக்கு ஓடிட்டா, வேற ஊருக்கு ஓடிட்டா.
மொட்டை பாத்தி பிடிக்க பிடிக்க போகிறது, மாடு பிடிக்க போகணும்.
நாங்க இதுதே
குட்டி குட்டி மாடு மரத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பட்டாம்பூச்சி.
அந்த மாடு அழகா இருக்கும்.
சரிலாம் நல்ல வாழ்க்கை.
இந்த பொன்வண்டு பொன்வண்டு இருக்குல்ல, பொன்வண்டு அந்த காட்டுக்குள்ள போயிட்டு பொன்வண்டை பிடிச்சி அந்த பாக்ஸு தீப்பெட்டி பாக்ஸுக்குள்ள
ஆ கன்னிமரத்து வரதுக்கு போகிறது, தீப்பெட்டி பாக்ஸ்.
ஏ மொட்டை பாப்பாத்தி மொட்டை பாப்பாத்தி.
போட்டு முட்டை போடு.
இல்ல, இதெல்லாம் நினைச்சு பார்த்தா சின்ன பிள்ளையாவே இருந்துக்கலாமோ.
ஆமா,
பாவா ஏன் வளர்ந்தோன்னு இருக்கு பாவா, ஏன்டா வளர்ந்தோம் ஏன்.
ஐயோ, போட்டு கஷ்டப்படுறோம். ஆ
இப்போ நம்மளுக்கு ரெண்டு குட்டி, அந்த குட்டிகளை
ஆ
சென்னாகம் பார்த்துருக்கீங்களா பாபா?
வச்சது சென்னது
சென்னாகம் சிகப்பு கலர் இருக்கிற நாகப்பாம்பு.
ஆ ஆ.
இந்த நாகமலை தரத்துக்கு இதுக்கு போயிருந்தோம் பாபா, கீரை பிடுங்க.
ம் ம்.
கீரை பிடுங்கி இருக்கும்போது மரத்துல இருந்து சிகப்பு கலர்ல ஏதோ தொங்கிட்டு இருந்துச்சு, மேலே வந்து கருப்பு கலர்ல படம் போட்டு இருந்துச்சு.
படம் போட்டிருக்குது.
நான் கவனிக்கல, சிகப்பு கலர்ல ஏதோ துணி தொங்குதுன்ட்டு நானும் பிடுங்கிக்கிட்டே இருந்தேன்.
ஆ தோட்டத்துக்கு போகிற கதையெல்லாம் தெரியும்.
அது அந்த பாட்டி சொல்லிச்சு,
பாம்பு
ஆ.
ஏ அசையாம அப்படியே ஓடி வா, எது எதுக்கு இப்படி வர சொல்லுன்ட்டு திரும்பி அந்த கீரை கவரை தூக்கி இப்படி போட்டு அந்த பாம்பை தள்ளி விட்டுட்டேன்.
சோப்பு தரது ஒரு பண்ணாடை பறக்கும் தூக்கி தோல்ல அங்கேருந்து வராரு. ஆகிறதுல பாம்பு நெளிஞ்சுது. ஆத்திரான பாம்பு புஸ்ஸு மூத்தி வந்து கொஞ்சம் தூக்கிட்டு ஓடி தோட்டக்கு ஓடவே
ஓடி வந்துருடி ஓடி வந்துருடின்னு கத்தி கீரை பிடுங்கியே போன அதுக்கடுத்து
அச்சோ,
தோட்டக்கு ஓடவே தோட்டக்கு ஓடவே
சிகப்பு நாகம் என் பின்னாடியே விரட்டி வந்திருக்கு.
சிகப்பு நாகம் நானும் பார்த்ததே கிடையாது.
ரொம்ப ஓட தீ தோட்டம் போக மாட்டேன் நான்.
என் வாழ்க்கையில முதல்ல அதிசயமா அப்பதான்
நான்
பண்ணாடை
பார்த்தேன் கரெக்டா.
வந்து மங்களூருக்கு வியாபாரத்துக்கு போகும்போது பார்த்தேன் நாகத்தை.
பண்ண அஞ்சு புடிச்சு பார்க்கணும் சாலை இல்லாமல் பூர்வி பண்ணாடை தூக்கிட்டு போகிறாங்க.
அது சின்ன நாகம் தான் பார்த்தேன். அவ்வளோ பெருல பார்க்கணுமே.
அது ஒரு ஹைலைட்டு மேடம்.
ஐயோ ஐயோ அது அஞ்சு மத்தரிசி உப்பு மந்திரம்
அந்த பூ இருக்குல்ல, தென்னம்பா இதில் கொலை காய்க்கணும் பூரி, அதை ஒன்றொன்னா எடுத்து நெல்லை விற்கிறதுக்கு இப்படியே ஏற்றிட்டு வந்தாங்க.
ஆ, மேலே மேலே. ஆ.
தோல்ல
அதுல ஏதோ பாம்பையும் சேர்த்து தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
ஆ மூஞ்சி முன்னாடி புஷ்ஷுன்னு ஐயோ போட்டு அலறுனேன்.
இந்த பக்கம் இருந்து வந்து
அண்ணா அண்ணாமலை படம் மாதிரி.
ஆ
ஆ.
இந்த பக்கம் இருந்து இப்படி வந்து இப்படி ஆடிருச்சு.
ஏ பாம்பு பத்துக்குள்ள விட்டா கை விட்டா பாம்பு வருமா?
வா அழுது ஒரு இப்போ வரைக்குமே தென்னந்தோப்பு போக மாட்டேன், பயம்.
அது இல்ல ரம்யா, ரெண்டாவது என்ன நடந்துச்சு தெரியுமா?
அந்த பயமுறுத்துவாங்க.
ஒரு மணி நேரம் வாய் வரல,
பூரி பூரி பண்ணாடை
ஆ
பேசல,
ம்.
எப்படி வரும் இப்படி வந்து போனதுக்கு
வா.
மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்ப்பா.
அப்புறம்
ஆனா நாங்க மூணு
ஐயோ, ஒன்றும் செய்யலைல்ல.
ஒன்றும் சரி மந்திரிச்சு விட்டாங்க, மண்ணு மந்திரம் போட்டுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்லி நம்பிக்கை அந்த மண் மண்ணை கையிலேயே வச்சுட்டு தூங்குறது எல்லாமே வரும்.
ஆனா ஆனா ஒரே ஸ்கூல், அதான் ஒற்றுமை நம்மளுக்கு. ஒன்னாவதுலேருந்து ஒன்றா படித்தா நைன்த்தில் ஒன்றா முடிச்சு கல்யாணம் முடிச்சு
ஆமா,
அது
வச்சுட்டாங்க.
எனக்கும்
நீங்க, நான் இல்லை, நான் போனேன் விச்சு.
நீ நீ எத்தனாவது போன?
நான் டென்த் வரைக்கும் போயிருக்கேன்ல, அதை
நீங்க
டென்த்து போயிருக்கடியே என்ன ஒரு
பார்க்குறேன். ஆ
ஆனா அக்கா தங்கச்சி ஒரே ஸ்கூலு.
ஆப்பு ஒரு ஆப்பு முன்னாடி வந்துட்டேன்.
ஆ இவள் நைன்த்து படிக்கும் போது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
ஆனா ரெண்டாவது
கல்யாணம் ஆயிடுச்சு.
இவளுக்கு நைன்த்து படிச்சு தான்
என் ரெண்டு பேருக்கு
நைன்த்து படிக்கும்போது எனக்கு கல்யாணம்.
கல்யாணம்.
அனுபவம்.
எனக்கு தான் நான்
இவ வந்து எந்த ஊருக்கு போனானே தெரியல.
மூணாவது எனக்கு ரெண்டு அனுபவம் நடந்துருக்கு.
நான் ஓடி போயிட்டேன்.
ஆ ஆ.
ஹால்.
போடி.
பையனை வெள்ளை துணி போட்டு படுக்க
போடிக்கு போயிட்டா.
நான் டென்த்து முடிச்சுட்டு
வச்சிருந்தேன் பாவா.
ம்.
பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணேன்.
வீடை கழுவி விட்டுட்டு வெள்ளை துணி எங்கள் வீட்டுக்கார வேட்டியை காய போட்டு என் பையனை படுக்க வச்சிருந்தேன்.
அதெல்லாம் சொன்னேன். அப்புறம் இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் வேலைக்கு போனேன். அப்புறம் டைப்ரைட்டிங் கிளாஸ் போனேன்.
போய் பின்னாடி பாத்திரம் விளக்கிட்டு இருந்தேன்.
எல்லா இடத்துக்கும் போனேன்ல.
வீடு கழுவி விட்ட ஓட்ட வழியா நல்லா பாம்பு உள்ள வந்திருக்கு.
சூப்பரு.
பையன் படுத்திருக்கான்.
ஆ
பாம்பு முன்னாடி நின்று என் பையனோட அந்த துணியில ஏற வந்திருக்கு.
ஆனால் பாம்பெல்லாம் நிறைய பார்த்துருப்பா போல.
ஸ்கூல் பசங்க இருக்காங்கல்ல, ஸ்கூல் பசங்க வந்து கத்திட்டு இருந்தாங்க, எக்கா அக்கா உங்க வீட்டுக்குள்ள பாம்பு போயிருச்சுன்ட்டு.
ஆ
போய் பார்த்தா என் புள்ள புள்ளை கீழே வெள்ளை துணி, கீழே பாம்பு.
பாம்பு இருப்பா. ஆ ஆ ஐயோ.
எனக்கு அப்படியே உசுரே இல்லை.
ஆ
வேற வழி இல்லை, பிள்ளைய காப்பாத்தணுமேட்டு அந்த துணியை மட்டும் பிடிச்சி டக்குன்னு இழுத்து பிள்ளைய தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடிட்டேன்.
பரவாயில்ல, சூப்பர் சூப்பர். அதெல்லாம் யோசனை வரணும்ல.
ஆமா, எனக்கு பிள்ளைய காப்பாத்தணுமே,
ஐயோ, நீ சொல்றதையும் உங்க பாவா உட்காந்து கேட்குறாரு பாரு.
என்ன செய்ய.
உண்மை உண்மையாக நடந்த சம்பவம் சொன்னது கேட்குறேன்.
எனக்கு அந்த அதுக்கப்புறம் அந்த பொந்தை சிமெண்ட்டை வச்சே மூடிட்டேன்.
ஆ ஆ
தொடச்சி எடுத்துருவோம் வீடை, கழுவியே விட வேணாம்னு சொல்லிட்டு.
சரி பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
அது ஒண்ணு.
பாய் நாளைக்கு வரோம், நாளைக்கு வருவோம்.
நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வீடியோ இருக்கு.
மீன் குழம்போட வருவோம்.
ஆ.
ஆமா ஆ சரியா.
டெய்லியுமே வரும்.
ஆமாம், பால் ஐஸு, கப் ஐஸு, எல்லா ஐஸும் இருக்குங்க.
சாப்பிட்டே
சர்ப்ரைஸ்.
நாளைக்கு மீன் குழம்பு வச்சுட்டு வர சொல்லியிருக்கேன். எனக்கு வச்சுட்டு வரணும், பார்க்கலாம் எப்படி வச்சுட்டு
சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்க.
ஆமா,
வரான்னு சொல்லிட்டு. பாய் சொல்லிடுங்க.
பாய்
பாய்
ஊருக்கு
காய்ஸ்.
காய்ஸ்.
கிளம்பிட்டாங்க எல்லாரும்.
அவன் லேட் ஆயிடுச்சு காய்ஸ், பசங்க வந்துடுவாங்க.
ஆ ஆ பாய் பாய்.
எல்லாருமே ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க வச்சிருக்காங்க பாஸ்.
நீங்கள் பாய் சொல்லிருங்க வா.
இந்த பிள்ளையோட ப- பையன் வந்து லெவன்த்து படிக்கிறான், லெவன்த்து
வா.
ஆ ஆ ஆமாம்.
படிக்கிற பையன்.
ஏ யாரோ சைட்
எனக்கு எல்லாரும்
இல்ல இல்ல இல்ல, இவங்களுக்கு குழந்தை தான் அது.
அடிச்சிருவாங்களாக்கே.
ஆ, பாவா அது இல்ல, நானும் இவளும் போறோம்.
எத்தனை வயசு இருந்தாலும் குழந்தை தானே அது. ஆ.
இவன் எனக்கு பொண்ணுன்னு கேட்டுவிட்டாங்க.
ஐயோப்பா.
நானு சொல்லிட்டேன், அவ எங்க அக்கா, அவளுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, எனக்கு முப்பது வயசு ஆகுது அப்படின்னு.
இந்த பேட் இந்த பேட் டாய்லெட்ல இங்க இருக்குது. நல்லா நான் சொல்லக்கூடாது.
ஆ?
பஸ்ல போக மாதிரியாப்பா உன் பொண்ணுக்கு ஏதோ பூ வாங்கி கொடுப்பா அப்படின்ட்டு.
அவள
ஏ பாபா,
என் பிள்ளை சொல்லிடுச்சா?
பொண்ணு.
அன்னைக்கு சந்தையில் ஒரு அம்மா, இது யாருப்பா உன் பொண்ணா அப்படின்னு கேட்டேன்.
ஆ, அது இப்ப நடந்த சம்பவம் அது.
பா எனக்கு முப்பது முப்பத்தி
ஆ ஆ
ஆ
மூணு அங்க இருக்கு. என்ன சொல்றோம் எம்மா உன் பிள்ளை? நான் சொன்னேன், ஏய், கேட்கிற ஒரு கேள்வி கரெக்டா கேளு.
இல்ல, ஆக்சுவலா நேத்து தான் பாவா நடந்தது. நேத்தா முந்தா நேத்து
ஆ
நேத்து
நடந்து போயிட்டு இருந்தோம். இவங்க ரிலேட்டிவா யாரும் தெரியல, அத்தை அப்படின்னு சொல்லி பேச, என்னங்க அத்தை நல்லா
நேத்து தான் பேபி நான் பஸ்ஸுக்கு போகும்போது
ஆ
இருக்கீங்களா, இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டே இருந்தா.
ம் ம்.
ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு, இது யாரு உன் மகளாப்பா?
நான் சொன்னேன், எனக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் தான்டா அது. முப்பத்தி மூணு வயசுல எனக்கு பையன் பிள்ளை கேட்குறாங்களோ எங்க அக்கா. நான் சொல்லிட்டு வந்துட்டேன், அது எங்க அக்கா அப்படின்னு. எனக்கு இம்மா பெரிய பிள்ளையா இருக்கு, என் பிள்ளை இன்னும் ப- பச்சை
நான் அதான் சொன்னேன், என் மகனுக்கு
இல்லை, இவங்களுக்கு நிரூபிக்கணும்னா பேண்ட் டவுசர் போட்டு தான் வரணும் போல இருக்குது.
மண்ணு.
ஆமா.
இல்ல, அதான்
இவங்களுக்கு
இல்ல நான் கமெண்ட் யூடியூப்ல கேட்டுடலாம்.
பாவா.
யாருப்பா அக்கா மாதிரி இருக்கா, யார் தங்கச்சி மாதிரி இருக்கா, யார் பொண்ணு மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க.
இல்ல, நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, என் பையனுக்கு பதினேழு வயசாச்சு,
உம், அவ நகண்டுட்டா இதுலயே சொல்லணும். சரி கமெண்ட் பண்ணட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ
யார் அம் ஆ, ஆ மக மாதிரி இருக்கான்னு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
இன்னொரு ஆறு வருஷம் கழிச்சு நான் பொண்ணு கேட்டு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நீ அம்மா பொண்ணுன்னு சொன்னா எப்படி ஏத்துக்கிறது?
அம்மா பொண்ணு
நான் மருமக எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டே வந்துட்டேன்.
சரி மனசாட்சி தொட்டு சொல்லட்டும் கமெண்ட்ல.
நான் சொல்லிட்டேன்.